வணக்கம் என் அருமை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு சில விஷயங்களை நான் பேசக்கூடாதுன்னு சொல்லி அவாய்ட் பண்ணிகிட்டே போனேன். ஆனால் வந்து அதை பேசுகிற அளவுக்கு இப்போ வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. நான் மெர்சிமா விஷயத்தை தான் நான் இப்போ நான் கையில் எடுக்கிறேன். இது விஷயமா நான் வந்து சில வார்த்தைகளை பேசித்தான் ஆகணும். ஏன்னா நானும் வாங்கி சாப்பிட்ருக்கேன். நான் அதுக்காகவாவது கொஞ்சம் விசுவாசமாக இருக்கணும். இப்போ தான் அவங்களுடைய உதவிகள் வந்து இந்த மீடியாவில் எதுக்காக வந்து அவங்களுக்கு நீங்கள் விபச்சார கும்பலுக்கு உதவி பண்ணுறீங்க, எதுக்கு வந்து இந்த சூர்யாவுக்கும் சிக்காவுக்கும் சுமிக்கும் உதவி பண்ணுறீங்க, அவங்களுக்கு என்ன காசு இல்லையா, பணம் இல்லையா, லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க, எதுக்காக ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு சொல்லி பல பேர் வந்து அந்த அம்மா கிட்ட வந்து பட்டனை போட்டு, அது போக வந்து எங்களுக்குள்ள ஒரு பிரிவை உண்டு பண்ணி நாங்களும் பிரிஞ்சிட்டோம். ஆக்சுவலாக முந்தி மாதிரி கிடையாது. நான் எப்போ இருந்து இந்த பிரிவு ஆரம்பமாச்சுன்னா, எங்கள் அம்மாவுடைய பாத்தியா விஷயம், அதிலேருந்தே எங்களுக்குள்ள பிரிவு ஆரம்பமாயிருச்சு. நானும் பல வகையில் பல பேர்கிட்ட இருந்து எனக்கு உதவிகள் வந்துச்சு. அம்மாவோட விஷயத்துக்கு நீங்கள் இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், எல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க, கொடுத்தாங்க. பல நல்ல உள்ளங்கள் உதவி செஞ்சாங்க. அதே மாதிரி தான் மெர்சிமாவும் எனக்கு உதவி பண்ணுன்னு சொல்லி நானும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் வந்து பல சேனலில் சில பேர் நம்மளுடைய எதிரிகள் தேவையில்லாமல் வந்துட்டு அந்த அம்மாவை எதுக்கு உங்களுக்கு உதவி செய்கிறீங்க, அவங்ககிட்ட என்ன காசு இல்லையா, பணம் இல்லையா, உங்களை வந்து ஏமாத்துறேன், அவன் பணத்துக்காக தான் பழகுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை மண்டையை கழுவி கடைசியில் அது எதுவுமே பண்ணலை. நானும் சரின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறமும் நாங்கள் குற்றாலத்துக்கெல்லாம் முன்னால் போனால் எங்களுக்கு அப்பப்போ ஏதாவது செலவுக்கு காசு போடுவாங்க. இப்போ இந்த வட்டம் நானும் சூர்யாவும் போனப்பையும் எங்களுக்கு எதுவும் பண்ணலை. அதே மாதிரி திலீபா கோகுலு வந்திருந்தாங்க, வீட்டில் தான் பத்து நாள் இருந்தாங்க. அப்பயுமே எந்த உதவியும் அவங்க கையிலேருந்து எதுவும் பண்ணவும் இல்லை, வைக்கவும் இல்லை. நான் அதுக்கு அவங்கள குற்றம் சொல்ல விரும்பலை. ஏன்னா காரணம், அவங்கள வந்து அந்த அளவுக்கு மன உளைச்சலை கொடுத்து வச்சுருக்காங்க எல்லா பேருமே. கமாண்டு போடுறவங்கலேருந்து சில எதிரிகள் சேனல்லேருந்து பல பேர் அந்த அம்மாவை வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து அந்த அம்மா மண்டைக்குள்ளே பூத்தி விட்டு தேவையில்லாமல் அவங்களும் வந்து சரி ரைட்டு கொஞ்ச நாளைக்கு நம்ம ஒதுங்கி இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு ஒதுங்கியிருக்காங்களா, நிரந்தரமாக ஒதுங்கி இருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஆக மொத்தத்தில் ஒதுங்கிட்டாங்க. எங்களுக்கு எங்கள் வகையில் ஃபோனும் பண்ணுறதில்ல, பேசுகிறதும் இல்லை, உதவிகளும் எங்களுக்கு செய்கிறதில்ல, எல்லாமே நிப்பாட்டிட்டாங்க. நானும் வந்து அதை எதிர்பார்க்கல. சரி எதுக்கு அவங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டு நம்மனால எங்கள் மூணு பேர்னால எதுக்கு அவங்களுக்கு கெட்ட பேர்? அவங்க ஒரு சினி ஆர்டிஸ்ட்டு, அவங்க சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரையிலேருந்து படம் நடித்தவங்க. இது போக வந்து அவங்க ஒரு கோடீஸ்வரி. ஒரு ப்ராக்டிக்கலாக பேசுவோம். நான் எதையுமே வந்து மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச மாட்டேன். இன்றைக்கி பேசுகிற விஷயம் மற்ற நாள் கூட உருட்டுவேன், இன்றைக்கி நியாயமாக பேசுவோம். ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு மனசில் வலியவும் வேதனையவும் நேற்று ஒரு லைவை பார்த்து எனக்கு உண்டா உண்டாயிருச்சு. ஒரு லைவ் மாத்திரம் இல்லை, சில லைவுகள் அவங்க பேரெல்லாம் நான் யார் பேரையுமே சொல்ல விரும்பலை. இன்க்ளூடிவ் அவங்களால பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட போகிற, அதாவது அவங்களுக்காக அந்த பாதிப்பை ஏ ஏற்படுத்திக்கிட்டாங்க, அவ்வளவுதான். நான் சொல்கிறது மெர்சிமானால் மெர்சிமா வந்து பாதிக்கப்பட்டவங்க, அவங்கனால இன்னும் ஒரு ஆள் இப்போ பாதிக்கப்பட போகுது. பாதிப்புனா அது பாதிப்பு கிடையாது, அதுக்கு உண்டான தண்டனை அது.
தேவையில்லாமல் ஒருத்தவங்கள வந்து நம்ம பேசுகிறோம்னா அதுக்கு அர்த்தம் இருக்குன்னு பேசணும். இப்போ எங்களை பேசுகிறா அந்த மூக்கு பிடிங்கிறவ, தாராளமாக பேசிட்டு போட்டோம். எங்களுக்கும் அவளுக்கும் ஆகாது, எங்கள் மூத்திரத்தை குடிச்சு தான் அவள் வாழ்க்கை ஓடுது. அப்போ போய் தொலையிட்டுன்னு விட்டாச்சு. அதே நேரம் மெர்சிமா வந்து எந்த ஒரு தவறும் செய்யாதவங்க. ஒரு உதவி செஞ்ச ஒரே பாவத்துக்காக அந்த அம்மாவை வந்துக்கிட்டு ஒப்பிடக்கூடாத பேச்செல்லாம் பேசி பெருச்சாலின்னு சொல்லி அதுக்கு முன்னால் ஒரு வார்த்தையை போட்டு அந்த வார்த்தையை அடிக்கடி வந்து யூஸ் பண்ணி, நேற்று தான் அந்த லைவை நான் பார்த்தேன் நைட்டு. நான் அவங்க அவ அவங்கக்கிட்ட மெர்சிமா கிட்ட உதவிகளை வாங்கிக்கிட்டு இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருந்தால் நீ பேசலாம். நாங்கள் எவ்வளவோ சொல்கிறோம், கேட்காம கேட்காம இந்த அம்மா எதுக்கு உதவி செய்யுது, இதோடைய உள்நோக்கம் என்ன, மர்மம் என்ன, அப்படிலாம் நீ கொஸ்டின் மார்க்கு எழுப்பலாம். ஆனால் எங்களுக்கு இப்போ உதவி செய்கிறதே இல்லை, நிப்பாட்டிருச்சு. அதே மாதிரி உள்நோக்கமும் கிடையாது, மர்மமும் கிடையாது. எல்லாருக்கும் என்னைய பிடிக்கும். இப்போ மியாப்பில் எனக்கு காசு போடுது, டாலர் போடும், ஏதாவது இந்த அம்மாவோட பாத்தியாவுக்கு கூட ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்துச்சு. இன்னும் எனக்கு நிறைய உதவிகள், மன்னார்குடி பொண்ணு, அப்புறம் என்ன சில பேர் பேர் சொல்ல விரும்பலை, நிறையா பேர் எனக்கு வந்து கமாண்டு பண்ணுறவங்களும் உதவி செஞ்சாங்க. எல்லாருமே எனக்கு உதவி செய்கிறவங்க தான். யாரையுமே வந்து நான் வந்து வேணான்னு ஒதுக்குறதும் கிடையாது. எல்லாரையுமே நான் வேணால் வீடியோ வேணால் போடாமல் கூட போயிடுறேன். இனிமேல் எங்கள் அம்மா வீட்டில் வச்சு வீடியோ போடுறதுக்கு எனக்கு மைண்டே இல்லைங்க. இந்த பாருங்க, தக்காளி பழம், பப்பாளி பழம், உருளைக்கிழங்குன்னு வந்தால் நான் எங்கிட்டு தான் வீடியோ போடுறது? இவ்வளவு நேரம் வரமாட்டேங்கிறாங்க. நானும் வந்து காமன் நேரமாக உட்காந்து இன்ஸ்டா செல்லுகள் எல்லாம் நோண்டிட்டு இப்போ தான் வீடியோ போடவே உட்காந்துருக்கேன். உட்காந்த உடனே ஆப்பிள் பழம், தக்காளி பழம், பப்பாளி பழம்னா நான் என்ன பண்ணேன்? வந்தால் இடியாப்பூம் இடியாப்பூம் இடியாப்பூங்கிறாங்க, இல்லைன்னா தக்காளி பழம் பப்பாளி பழங்கிறாங்க. போங்கடா, என்னங்க தான் நானும் வீடியோ போடுறதுன்னு எனக்கும் தெரியலை. பேச விட மாட்டேங்கிறாங்க. ஒரு விஷயத்த ஃப்ளோவில் பேசினா ஊடால வந்துடுறாங்க. அப்படி இதையா ஒன்று பண்ணுங்க. சரி, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்கிறேன். சொல்ல வந்த சொல்ல வந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். அதாவதுங்க, எங்களுக்கு உதவிகள் ஏற் ஆல்ரெடி எங்களுக்கு வந்து ஆல்ரெடி எங்களுக்கு வந்து அவங்க உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து உதவி பண்ணுறத ஆல்ரெடி அவங்க எங்களுக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுடைய பிரச்சனைகள் இந்த இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க உதவி உதவி பண்ணுறதை நிப்பாட்டிட்டாங்க. அவங்க அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்கங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போங்க. உதவி பண்ணுறதை அவங்க நிப்பாட்டிட்டாங்க. நான் அதுக்காக வந்து ஏற்கனவே வாங்கி சாப்பிட்ருக்கேனா இல்லையா? எத்தனையோ ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் அவங்க நிறையா உதவி பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது நான் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. நான் சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும். காரணம் என்ன அப்படின்னா, இப்பயும் நான் சப்போர்ட் பண்ணலைன்னா நான் வாங்கி சாப்பிட்டதுக்கு எதுக்குமே வந்து இது கிடையாது. புரியுதா? ஒரு விசுவாசங்கிறது வேணும் ஒரு மனுஷனுக்கு. சரி, நானும் வேணாம், இதுக்கு வந்து பெ பெண்கள் சமாச்சாரம் பொம்பளையெல்லாம் பேசிக்கிடுவாங்க, நம்ம இதில் இதில் தலையிடணும் அப்படின்ட்டா நாளுக்கு நாள் மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த விஷயம் வந்து பூதாகரமாக போய்கிட்டே தான் இருக்கே தவிர குறைஞ்ச பாடாக இல்லை. ஒன்று. ரெண்டாவது, எங்களுக்கு அவங்க வக்கீல் அப்படிங்கிறது வந்து இப்போ இப்போ அந்த மூக்குப்பொடி என்ன பேசுகிறான்னா, நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே மூக்குப்பொடியை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். மூக்குப்பொடி உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறான்னா லைவில், அவர் யார், அவன் யார் கூணுக்கிழவன், அவ யார் ஓடுகாலி, அவ யார் கட்டப்பை கருப்பி, அவ அவன் கூணுக்கிழவனோட மகனுக்கு இவங்க எதுக்கு உதவி பண்ணணும், இவங்க ஏன் வந்து இதில் மூக்க நுழைக்கிறாங்க அப்படின்னு இவ கேட்குறாளே. இந்த கேள்விக்கு நான் ஒரே ஒரு பதிலை சொல்கிறேன். எனக்கு தேவை ஒரு வக்கீல். அந்த நேரம் எனக்கு வந்து ஒரு நான் என் மகனுடைய கேஸோடைய தன்மை ரொம்ப சிவியராக இருந்துச்சு. ஒரு எப்படி சொல்கிறது, செட்டப் கிளப்பி பண்ண விரிச்ச வலையில் நாங்கள் விழுகலை, நானும் சூர்யா சுமி தப்பிச்சிட்டோம். ஆனால் டார்கெட் பண்ணதில் என் மையன் சிக்கிட்டான். சிக்கினதுலேருந்து வெளியே கொண்டு வர்றது எப்படின்னு சொல்லி நாங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது நாலு பேர் நாலு விதத்தில் உதவி பண்ணுறதுக்கு வரத்தான் செய்வாங்க. ஏற்கனவே அவங்கெல்லாம் என்னுடைய வீடியோவை பார்த்த என்னுடைய ரசிகர்கள். என் மெர்சிமா கூட எனக்கு தங்கச்சி தான். அப்போ வந்து முகம் தெரியாமல் இருந்துச்சு. என் மெர்சின்னு சொல்லி கமெண்ட் போடும், அப்பப்போ ஆயிரம் ரூபா பணம் போடுவாங்க சூப்பர் சாட்டில். அப்புறம்தான் அவங்க வந்து ஒரு சீரியல் நடிகை, அவங்க வந்து சின்ன திரையில் மின்னு இருக்கிறவங்க மின்றவங்க அப்படின்னு சொல்லி எனக்கே தெரிய வந்துச்சு. அதுக்கு முத வரைக்கும் வாம்மா மெர்சிமா அப்படின்னு சொல்லி நானும் யதார்த்தமாக வந்து கமெண்ட்டை படிப்பேன், பணம் போடுவாங்க, thanks சொல்லுவேன். இப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. என் மகன் விஷயத்தில் நான் பல வக்கீலை வந்து நியமித்தேன். ஏன் தீபா கூட சொல்லி ஒரு வக்கீல் என்கிட்ட வந்தாங்க, அவர் பேரை சொல்ல விரும்பலை, ஒரு வக்கீல் வந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில நட்புகள், இந்த வக்கீலை வைங்க அந்த வக்கீலை வைங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம நான் பாண்டிச்சேரிக்கு போய்கிட்டு இருந்தேன். அந்த டயத்தில் மெர்சிமா ஒரு வக்கீல் சொன்னாங்க, அவர் ஹைகோர்ட் லாயர். அப்படிங்கும்போது நான் எல்லாருக்கிட்டையும் பேசும்போது நம்மளுக்கு தெரியும்ல, யார் வந்து பாயிண்டாக பேசுவா, யார் வந்து நம்ம மகனுக்கு வந்து பிரச்சனையை முடிச்சு வைப்பா, அவனை கூடிய சீக்கிரம் வெளியே எடுப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மெர்சிமாவுடைய லாயர், ஹைகோர்ட் லாயர், அவங்களுடைய அவங்க அவங்களுக்கு நெருக்கமானவங்க. அப்படிங்கும்போது அவங்க மூலியமாக எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிளிக் கிடைக்குது. சரி, இவர் நல்லவர், இவர் வாத திறமையில் நம்ம மகனை வெளியெடுத்துட்டு வந்துடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த கேஸோட ஃபைலு, அந்த எஃப்ஐஆர் காப்பி, அந்த எல்லா டீட்டெயிலுமே அவர்கிட்ட கொடுத்தேன். சும்மா ஒன்றும் யாரும் வேலை பார்க்கல. அவர் வக்கீலுடைய வேலைக்கு உண்டான பணத்தை வாங்கிட்டு தான் எங்களுக்கு வேலை பார்த்துருக்காரு. மெர்சிமாவுக்கும் இதுக்கும் மெர்சிமா வந்து இப்படி ஒரு மெர்சிமா இப்படி ஒரு வக்கீல் இருக்கிறாரு, நீங்கள் என்னன்னு பேசுங்கன்னு சொல்லி அவங்க அறிமுகப்படுத்தி தான் விட்டாங்களே தவிர, அன்னைக்கு நிலைமைக்கு அவங்கனால என்ன எங்களுக்கு ஒரு சாதகம் ஆயிருக்கும்? ஒரு ஒரு லட்சம் அப்படிங்கிற இடத்துல ஒரு லட்சம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயை வாங்கிட்டு அவர் வேலை பார்த்துருப்பார். இதுதானே உண்மை. ஐம்பதாயிரம் ரூபாங்கிற இடத்துல ஒரு இருபத்தையாயிரம் ரூபா வாங்கிட்டு வேலை பார்த்துருப்பார். இதுதானே உண்மை. யாருமே இலவசமாலாம் வேலை பார்க்க மாட்டாங்கல்ல. அவங்களுக்கு தொழிலுக்கு உண்டானதை இப்போ அவங்களே வேணாண்டாலும் இப்போ மெரிசிமாவே அந்த நேரத்தில் பணம்லாம் நீங்கள் கொடுக்க வேணாம்னே, எல்லாம் நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே நம்மளுக்கு மனசாட்சி இருக்குல்ல. ஏன் சூர்யா அந்த நேரம் எவ்வளோ பணம் செலவு பண்ணாங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல. கோர்ட்டுக்கு ஃபஸ்ட்டு டைம் போனப்போ மொதல் பீஸே இருபத்தையாயிரம் ரூபா மொத்தமாக ஹைகோர்ட்டில் வச்சு அவன் தான் எடுத்து ஏடிஎம்மில் எடுத்துகிட்டு வந்து நான் தான் கொடுத்தேன். ஆக அவங்க இலவசமாக வேலை பார்க்கல, அவங்களுக்கு உண்டான கூலி ஒரு பேருக்கு, அதாவது நம்ம சிபாரிசு பண்ணுங்கிறதுக்காக அவங்களுக்கும் அது தொழில் அப்படிங்கும்போது நம்ம பணத்தை கொடுத்து தான் அந்த வேலையை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அண்ணே நீங்கள் மூணு மணி நேரமாக இங்கேயே நின்று வெள்ளைப்பூடு வெங்காயம் விற்றா எப்படிண்ணே? இவ்வளவு நேரம் வந்து ஒரு ஒரு நாள்லாம் ஒரு ஒரு நிமிஷத்தில் இங்கேருந்து போயிடுறீங்க, மற்ற நாள் இங்கேயே நின்றுக்கிட்டே விற்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் ரொம்ப ஓவரு. நான்லாம் வந்து நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலை. மற்ற நாள்லாம் வந்தவுடனே உடனே போயிடுவார். இன்றைக்கி நான் முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அதே இடத்துல நின்றுக்கிட்டே விற்றுக்கிட்டே இருக்கிறாரு. என்னத்தை சொல்கிறது? அதாவது அவங்க வக்கீலுங்கிறது வந்து பணம் நம்ம கொடுத்து தான் வேலை பார்த்துருக்காங்க, பணம் கொடுக்காம வேலை பார்க்கல. சரியா? அதனால் அவள் வந்து மூக்குப்பொடி என்ன சொல்கிறா, மூக்குப்பொடி என்ன இந்த இந்த வீடியோ வேணால் கட் பண்ணிடவாடா, இவ்வளவு நேரம் பேசி என் தொண்டை தண்ணி போயிருச்சுங்கிறதுக்காக பார்க்குறேன். இல்லைன்னா அந்த வீடியோவை அப்படியே கட் பண்ணிவிட்டு நான் பேசாமல் முதர்ந்து கூட வருவேன். அவர் வேணும்னே வெங்காயம் வெள்ளைப்பூடு வெங்காயம் வெள்ளைப்பூடுன்னுக்கிட்டே இருக்கிறாரு. அதாவதுங்க உதவி உதவி செஞ்சாங்க, நான் உதவி செய்யலைன்னு சொல்லலை. எல்லாருக்கும் உண்டான கூலி ஒருவேளை ஆண்டவன் எதுவும் நம்மளை தடுக்கிறானா இதை பேசக்கூடாதுன்னு சொல்லி, இல்லை எனக்கு என்னன்னு தெரில. இல்லைன்னா வந்து ஒருத்தர் வந்தாருன்னா வந்த உடனே வேகமாக போயிடுவார் இடத்த காலி பண்ணி. இவ்வளவு நேரம் நிற்க மாட்டார், நின்றுக்கிட்டு இந்த சாதிக்கிறாரு. சரி விடுங்க, நான் பேசுகிறத பேசிடுறேன். எனக்கு அந்த புலோவில் வந்தால் தான் ஒரு பேச்சு வரும். இருந்தாலும் சொல்ல வந்த விஷயத்த சொல்லுவோம். நேற்று உட்காந்துக்கிட்டு அந்த மூக்கு பிடிங்கிறவ என்ன பண்ணுறா, எங்களுக்கு இலவசமாக வந்து மெர்சிமா தான் ரெடி பண்ணி விட்டுச்சு, வக்கீல் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு நீ யார் நீ யார், அந்த விபச்சார கும்பலுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை பிரிச்சாலி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகளை விட்டு நிறைய பேசியிருக்கா. பேசுனதுக்கு உண்டான பலனை அனுபவிக்க போகிறான். அது தெரிஞ்சு போச்சு அவளுக்கு. தெரிஞ்சுதான். ஏன்னா சம்மந்தமில்லாத ஒருத்தவங்களை இப்போ அவங்க உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இப்போ நீ திட்டலாம், எதுக்கு இன்னமும் நாங்கள் சொல்லி சொல்லி உதவி செய்கிறேன்னு. அவங்க தான் நிப்பாட்டிட்டாங்கல்ல, பிரச்சனையிலேருந்து வெளியே போகிறதுக்காக தானே அவங்க எல்லா வகையிலையுமே எங்களுக்கு எந்த இதுவுமே பண்ணுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. நாங்களும் சரின்னு சொல்லிட்டு எங்கள் காசை வச்சு தான் குற்றாலம் போனோம் வந்தோம். திலீபா கோகுலுக்கு கூட ஒரு பீஸா பிரியாணி கூட வாங்கி கொடுக்கல, எதுவுமே பண்ணலை. சரினா காரணம் கொஞ்ச நாளைக்கு வந்து வேணாம், இந்த நானே நான் தான் சொன்னேன், ஏமா அதை கொஞ்ச நாளைக்கு இதிலேருந்து நீங்கள் விலகிரு, நாங்களும் விலகிறோம். ஏன்னா எங்கனால உனக்கு வந்து கெட்ட பேர் வேணாமா, அவமானம் வேணாம், அசிங்கம் வேணாம், பேசாமல் நீ பாட்டுக்கு உன் வேலையை பாருமா, எதுக்குமா நீ வந்து ஒரு மனசில் அந்த அன்பு இருந்தால் போதும், எனக்கும் பணம் காசுலாம் முக்கியம் கிடையாது, உன்னுடைய பாசம் மாத்திரம் இருந்தால் போதுமா அப்படின்னு சொல்லி ஒதுங்கியாச்சு. ஏன்னா எங்களுக்கு அதே மாதிரி நான் ஒரு தடவை சொன்னேன், ஒரு கர்த்தர் ஒரு கதவை மூடினா இன்னொரு கதவை திறப்பாருன்னு சொல்லி கூட சொன்னேன். அதுக்கு கூட அவங்க சங்கடப்பட்டாங்க, எப்படின்னே இப்படி நீங்கள் சொல்ல போச்சு, என்னை வந்து ஒரு தங்கச்சியாக மதிச்சிங்கன்னா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு என்கிட்ட இது பண்ணாங்க. சரிம்மா, நான் யாருக்கிட்டையும் கூட பண உதவியே வாங்கலை, உன்னை முழுக்க முழுக்க உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ மன உளைச்சல் இல்லாமல் இருந்தாலே போதுமா, எங்கள் கூட பழகுனதுக்கு உனக்கு தாம்மா கெட்ட பேருன்னு சொல்லி நாங்களும் சரி எல்லா விஷயத்துலேருந்தும் ஒதுங்கி வந்தாச்சு. ஒதுங்கி வந்தவங்களை அந்த அம்மாவும் ஒதுங்கி போனால திருப்பி திருப்பி போய் சுரண்டி விட்டுக்கிட்டே இருந்தா அந்த அம்மா சும்மா இருக்குமா? இதோடைய இவ என்ன சொல்கிறா உட்காந்து மூக்குப்பொடி, இதில் வந்து பின்பலமாக யார் இருக்கா? நாங்கள் என்னமோ தூண்டுதல் பேரில் தான் அந்த அம்மா எல்லாம் பண்ணிச்சான் இந்த எஃப்ஐஆர் போட்டது. இப்போ அந்த மூக்குப்பொடி மேலே எஃப்ஐஆர் விழுந்துருச்சு. எஃப்ஐஆர் விழுந்தால் அடுத்து வந்து விசாரணைக்கு போகணும், அதுக்கடுத்து வந்து கோர்ட்டு கேஸுன்னு போய் பார்க்கத்தான் வேணும். இதெல்லாம் இயற்கையாக நடக்கிறது தான். இப்போ எங்கள் மேலெல்லாம் ரெண்டு எஃப்ஐஆர் விழுந்துச்சு. ரெண்டு எஃப்ஐஆர் விழுந்து நாங்கள் வந்து எல்லாமே நான் பெயிலபிள் செக்ஷன் தானே போட்டாங்க. பெயிலபிள் செக்ஷனா? இல்லை இல்லை, போனோம் அலைஞ்சோம் வந்தோம். இல்லைனாலுமே இந்த இப்போ பெயிலபிள் செக்ஷனில் தான் இருக்குது சுமி சூர்யா போட்ட கேஸில். இந்த அடுத்து கோர்ட்டுக்கு போகணும் பதினாறாம் தேதி, இன்றைக்கி தேதி என்ன, இந்த சொடக்கு போகிற நேரத்தில் வந்துடும். இன்றைக்கே தேதி ஆறாகி போச்சு, அஞ்சு ஆறு, இன்னும் பத்து நாள் இந்த கோர்ட்டில் போய் நிற்கணும். தீபாவளி நேரம் போய் கோர்ட்டுக்கு போக வேண்டிய வேலை. இப்போ அது கூட வந்து இப்போ நான் சூர்யா கிட்ட சொல்லி சமரசம் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிடுவேன், அது முடிஞ்சு போயிருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நீ பண்ண வேலைக்கு நீ தினம் உட்காந்துக்கிட்டு அந்த அம்மாவை முதல் என்ன சொன்ன, சீரியல் கிளவிண்ட, அப்புறம் சீரியல் கில்லருண்ட, அப்புறம் சீரியல் சிலுக்குண்ட, இப்போ பெரிச்சாலிண்ட, அதுக்கப்புறம் அந்த அம்மாவை பேசுகிறத விட்டுவிட்டு அந்த அம்மாவோட வீட்டுக்காரரை பேசுகிற, அந்த அம்மாவோட லாயரை பேசுகிற. ஆக தொட்டு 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 ஒவ்வொருத்தவங்களையா நீ பேசிக்கிட்டே இருப்ப. எல்லாத்தையும் அந்த அம்மா கேட்டுக்கிட்டு மௌனமாக எல்லாத்தையும் மூடிக்கிட்டு பேசாமல் போகணுமா? ஏன் அந்த அம்மாவுக்கு வந்து இது இல்லையா? உண உணர்வுகள் இல்லையா? மானரோசம் இல்லையா? சூடு சொரணம் இல்லையா? ஆ எங்கள் கூட சேர்ந்ததுனால அந்த அம்மா அதையும் இழந்துடணுமா? நான் கேட்குறேன். அப்போ அந்த அம்மா வேலையை காட்டுமா இல்லையா? உடனே வந்து பணக்கார திமுறை காட்டுறீங்க, பணக்கார ஆணவத்தை காட்டுறீங்க. இதில் பணக்காரன் ஏழைனா கிடையாது. யாராக இருந்தாலும் சட்டம் நீதி எல்லாத்துக்குமே ஒன்று தான். நீ பண்ண தப்பு உக்காந்துக்கிட்டு ஒன்று எங்களை பேசு, இல்லை எங்களுக்கு உதவி செய்கிறவங்க எல்லாரையும் பேசுனா மொத்தமாக பேசு. அதில் என்ன தீபாவை விட்டுற, மன்னார்குடி பொ பொண்ணை பேசுனா உன் இதை கிழிச்சு விட்டுரும், மியாவை பேசுனா உன்னை வச்சு செஞ்சு விட்டுரும். அதனால் வந்து இப்போ ஆளுகளை பார்த்து யாரா வந்து இழு இழிச்சாவாங்க, யாரை வந்து அடித்தா வந்து அவங்க பேசாமல் இருப்பாங்க, பொறுமையாக போவாங்க அப்படின்னு சொல்லி நீ மெர்சிமா நினச்சிக்கிட்டு இருக்க. மெர்சிமா வந்து பொறுமையாக போகிற அளவுக்கு தான் பொறுமையாக போகும். பொங்கி எழுந்தால் எரிமலையாக வெடிக்கும். அதுக்கு உதாரணம் உன் மேலே போட்ட எஃப்ஐஆர். நீ நீ நினச்சிக்கிட்டு இருக்க, அப்படியே சொட்டக்கு போடுற. இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் உனக்கு நான் டைம் தர்றேன், இல்லை நீ வந்து என்னை உள்ளே வச்சு பார், நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா? நான் கேட்குறேன். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்லாம் வேணாம், உனக்கு மூணே நாளே அதிகபட்சம். இதில் அந்த அம்மாவுக்கு சவால் விட்டு நீ சரியான பொம்பளைன்னா நீ வந்து என்னை உள்ள வை காட்டு, இல்லைன்னா மொட்டையடிங்கிற. ஆ யாரை பார்த்து யார் மொட்டையடின்னு கேட்குறது? ஆ உனக்கு அவளுக்கு அவங்களுக்கும் ஏணி வச்சா கூட எட்டுமா? அவங்க என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்க, நீ யார்? சரி ஸ்டேட்டஸே விடு, பணக்காரவங்க ஏழைங்கிற விஷயத்தையே விட்டுருவோம். இது எல்லாருக்கும் பொதுவானதை பேசுவோம். ஒரு சும்மா இருக்கிறவங்கள பேசுனா அவங்க எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பாங்க? அந்த அம்மாவும் என்னைய எப்படி இப்போ இது பண்ணா செட்டப் கிளவி. நான் எங்கள் அம்மாவுக்காக எவ்வளவோ கண்ணீர் விட்டேன், கதறி கதறி அழுதேன், காலையிலாம் விழுந்தேன். யார் மே யாருக்கிட்ட? மக்கள் பார்வை சித்ரா செட்டப் கிளவி கிட்ட நான் காலில் விழுந்தேன், கையில் விழுந்தேன், கெஞ்சினேன், கதறினேன், என்னென்னமோ பண்ணேன். ஆனால் என்னை விட்டு வச்சுச்சா? என் என் குடும்பத்தையே வந்து கேவலப்படுத்தலையா? எங்கள் அம்மாவை கேவலப்படுத்தலையா? எங்கள் அம்மா வாய் வெள்ளையாக இருக்குது, அதுக்கு காரணம் இவன் தான் வாயில் விட்டு செஞ்சான்னு சொல்லலையா? இல்லை வந்து அதுக்கு இறக்கம் பார்த்து என்னை வந்து எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரே பிள்ளை, பத்து வருஷம் இல்லாமல் தவமாக தவம் இருந்து பெற்ற பிள்ளை, எங்கள் அம்மாவுக்காக வந்து என்னை விட்டு விட்டுருங்க மன்னிப்பு கேட்குறேன்லாம் கேட்டேனே, என்னை விட்டாளா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் இப்போ நீ வர்ற செட்டப்பு கிழவியோடைய மறு உருவமாக உன் முகம் தெரியுது. நல்லா அதே உருண்டை மூஞ்சி, அதே கலரு, அதே கண்ணு, அதே சப்பமுக்கு, எல்லாமே டோட்டலு அதே செட்டப் கிழவியோடைய கேரக்டர் தான் நீ.
இப்போ நீ என்ன பண்ணுற? உட்காந்துக்கிட்டு ஒருத்தவங்க வேணாம் வேணான்னு சொல்லி அந்த அம்மாவும் பாவம் விடுங்க விடுங்க என்னை இழுக்காதீங்க இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி இன்வால்வ் அதை வேணான்னு சொல்லி எங்களையும் அவாய்ட் பண்ணிருச்சு. எங்கள் குடும்பத்துக்கும் எதுவுமே பண்ணுறதில்ல, ஒதுங்கியும் போயிருச்சு, அமைதியாக பேசுது. நல்லது பண்ணது ஒரு குற்றமா? இப்போ நான் ஒரு ஒரு மீடியாவில் இருக்கிற ஒரு கலைஞன், எனக்கு வந்து சூப்பர் சாட்டு பண்ணுறாங்க, மியாலாம் வந்து அப்பப்போ ஏதாவது டாலர் போடும், இல்லை சிங்கப்பூர் முருகேசன், இன்னும் பல பேர் மீடியா கேம்லாம் வந்து உதவி பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறாங்க. அப்போ அவங்கள பூரா வந்து நீ வந்து வச்சு பேசுவிய? இல்லை நான் கேட்குறேன், அவங்களாம் அப்போ கெட்டவங்களா? எங்களுக்கு உதவி செய்கிறதுங்கிறது அவங்க யாராக இருந்தால் என்ன, நல்லவங்களோ கெட்டவங்களோ, எங்களுடைய பின்பல பின்பல வாழ்க்கை பின்புற வாழ்க்கையை பற்றி நீ எதுக்கு பார்க்குற? என் பின்னால் ஆயிரம் அழுக்கு இருக்கும், உன் முதுகில் ஆயிரம் அழுக்கு இருக்கும், எல்லாருக்கிட்டையும் எல்லா அழுக்கும் இருக்கத்தான் செய்யும். நாங்கள் அப்படி பார்த்தாலுமே வந்து சூர்யாவும் வந்து இப்போ வரைக்கும் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பொம்பளை இல்லையே. ஆறு வருஷமாக நீ தான் அவளை இழுக்கிறதுக்கு எம்புட்டா வலையை விரிச்ச. ஒரு லட்ச ரூபா தர்றேன் நீ வா, இருபத்தையாயிரம் ரூபா தர்றேன், மேலே உள்ளதை மாத்திரம் காட்டு, வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் போடு, என்னென்னமோ நீயும் பேசினவ தான். பேசிட்டு கடைசியில் அவள் எதுக்குமே வரலை, ஒதுங்கிட்டா, உன் வலையில் சிக்கலைன்ன உடனே கடைசியில் இப்போ அடுத்த கட்டமாக இங்கிட்டு வந்துட்ட, மெர்சிமா கிட்ட வந்துட்ட. மெர்சிமாவை போய்கிட்டு நீ எப்படி உங்களுக்கு பணம் கொடுக்கலாம், அப்போ உனக்கும் அவனுக்கும் என்ன தொடர்புன்னு சொல்லி எங்கள் உறவை கொச்சப்படுத்துகிற. கடைசியில் அந்த அம்மா ஆக்ஷன் எடுத்ததுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு நேற்று கதறு கதறு கதறுன்னு கதற. எதுக்கு இந்த நீலி கண்ணீர் வடிக்கிற? நான் கேட்குறேன், உன் விஷயத்தில் அவள் தலையிடலை, மன்னிப்பு கேட்க சொன்னேன், ஒரு தடவை மன்னிப்பும் கேட்டா உன்னை அவள் பேசின பேச்சுக்கு ஏதோ ஒன்று நீ சொல்றிய ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு மரம், அந்த மரம் மரம்னு சொல்கிறதுக்கு மன்னிப்பும் கேட்டா, அந்த அம்மாவும் என்னை எதுவும் பேசாத பேசாதன்னு சொல்லி சொல்லி பார்த்துச்சு. சொன்ன பேச்சை கேட்காம நீ தான் வந்து நான் இருக்கேன், நானும் களத்தில் இருக்கேன் களத்தில் இருக்கேன் மூக்க மூக்க நுழைச்ச. இன்னைக்கு மூக்கறு விட்டு உட்காந்து கதற, பதற, அழுகிற, நடிக்கிற. இனி நடித்து நாடகம் போட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. முதல்லயே நீ வந்து இது பண்ணியிருக்கணும். இப்போ சவால் வேற விடுற. சவால் விடும்போது சாக்கிரதையாக விடணும், யாருக்கிட்ட சவால் விடுறோம்னு. தப்பா பூரா ஓ மேலே வச்சுக்கிட்டு அந்தம்மா வந்துக்கிட்டு சவால் விட்டு சொடக்கு போடுற. இதில் வந்து யார் ஜெயிக்க போகிறா யார் தோக்க போகிறாங்கிறத வேடிக்கை பார்ப்போம். நான் வந்து இதில் வந்து முழு மூச்சா ஆறுதலாக மெர்சிமாவுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பேன் முழுக்க முழுக்க. இனிமேல் அவங்ககிட்ட பேசாமலாம் இருக்க போகிறதில்ல. இனிமேல் தினம் பேசுவேன். நீங்கள் உங்களுக்காகத்தான் சரி வேணாம் அந்த அம்மா கிட்ட பேச வேணாம், நம்மளால் அந்த அம்மாவுக்கு பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்டே நான் தான் சொல்லி வச்சுருக்கேன். எப்பா வேணாம், உங்கள் உன்னாலையும் என்னாலையும் அந்த அம்மாவுக்கு பிரச்சனை வேணாப்பா, நம்ம ஒதுங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து பே ஃபோனே பண்ணாலும் மெர்சிமாவே கூப்பிட்டா கூட சூர்யாவை ஃபோன் எடுக்க வேணான்ட்டேன். நானுமே ஃபோன் பண்ணாமல் தான் இருந்தேன் கடந்த பத்து பதினஞ்சு நாளாக. அந்த அதுக்கப்புறம் இப்போ போகிற போக்கை பார்த்தா இந்த களத்தில் நான் இறங்குனா தான், சூர்யா இறங்குனா தான் சரியாக வரும். அப்போ தான் வந்து இவளுக்கு கட்டம் கட்ட முடியும். கட்டம் கட்டி இவளை கம்பி என்ன வைக்கணும்னா நாங்கள் உள்ளே இறங்கணும் களத்தில். நாங்கள் அதை வேணான்னு சொல்லி பார்க்குறோம். நீ திருப்பி திருப்பி அந்த அம்மாவை பேசி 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 மேற்கொண்டு மன உளைச்சலை கொடுக்க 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 அனத்தம் பூரா உனக்கு தான்.
நீ தான் வந்து சட்டத்தின் முன்னால் போய் கை கட்டி நிற்கணும், களியை திங்கணும், பார்த்துக்க. இதுக்கு மேலே வந்து நான் உனக்கு பொறுமையாகவும் சொல்லி பார்த்துட்டேன், பொங்கி எழுந்து பார்த்துட்டேன். எதையுமே கேட்காம உன் இஷ்டத்துக்கு ஆடுனேன்னா அதோட பலனை அனுபவி. எதுக்காக உனக்காகவும் ஊருக்காகவும் பயந்துக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஒரு அண்ணன் தங்கச்சி உறவை இழந்து கண்ணீர் அந்த பாமா அந்த அம்மா ஒரு பக்கம் உட்காந்து அழுகுது, நான் ஒரு பக்கம் மனவேதனையில் மன உளைச்சல், சூர்யாவுக்கு ஒரு பக்கம் மன உளைச்சல், சுமிக்கு ஒரு பக்கம் மன உளைச்சல். ஆக பிரிக்கணும்னு நினச்சிங்க, பிரிச்சுட்டீங்க. பிரித்ததோட விட்டுறணும்ல, அடுத்தடுத்து அதை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கக்கூடாதுல்ல, கடுப்பேற்றக்கூடாதுல்ல. அதுக்கு தான் சொல்கிறேன். அப்போ இதுக்கு நாங்கள் பேசாமல் ஒன்றாவே இருந்துட்டு போயிடுவோம், எல்லாம் பேசிக்கிட்டு. எதுக்கு உங்களுக்காக பயந்துக்கிட்டு ஊருக்கு பயந்துக்கிட்டு வீட்டை கொளுத்துன கதையாக ஏன் நாங்கள் இருக்கணும், நாங்கள் ஏன் பேசாமல் இருக்கணும்? நல்லபடியாக பேசி எப்பயும் போல் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் என்னத்தை புடுக்குறீங்கிறத நாங்கள் பார்க்குறோம். இப்போ தான் இந்த லைவ் முடிஞ்ச உடனே, வீடியோ முடிஞ்ச உடனே மெர்சிமா கிட்ட போனை போட்டு நான் பேசுவேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணு, சட்டத்தின் பிடியில் நீ சிக்க போகிறது உறுதி. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே மக்களே, பாய்.